தலையங்கம் தினத்தந்தி 4/2/2025 செவ்வாய்க்கிழமை. வளமான இந்தியாவுக்கு வழிகாட்டும் பொருளாதார ஆய்வு அறிக்கை. நாடாளுமன்றத்தில் ஆண்டுதோறும் மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுவதற்கு முந்தைய தினம் நிதி மந்திரி பொருளாதார ஆய்வு அறிக்கையை தாக்கல் செய்வது மரபாகும். அந்த வகையில் இந்த ஆண்டும் நிதி மந்திரி நிர்மலா சீதாராமன் பொருளாதார ஆய்வு அறிக்கையை தாக்கல் செய்தார். இது மத்திய நிதி அமைச்சகத்தின் பொருளாதார விவகாரத்துறையால் தயாரிக்கப்பட்ட விரிவான ஆய்வு அறிக்கையாகும். பொருளாதார ரீதியாக கடந்த ஆண்டின் நிலைமையையும் நிகழப்போகும் நிலைமைகளையும் படம் பிடித்து காட்டும் கால கண்ணாடியாகும் இது. இந்த அறிக்கையில் கடந்த ஆண்டு இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி, உள்நாட்டு உற்பத்தி, வளர்ச்சி விகிதம், நிதி பற்றாக்குறை, வேலை வாய்ப்பு நிலை உள்பட நாட்டின் பல்வேறு துறைகளின் வளர்ச்சிகள், வீழ்ச்சிகள் மட்டுமல்லாமல் நடப்பு நிதி ஆண்டில் நாடு வந்த திசையில் செல்லும் என்பதும் விரிவாக அலசி ஆராயப்பட்டு அந்த அறிக்கையில் கூறப்பட்டு இருந்தது. இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி 6.4% இருக்கும் என்று கடந்த நிதி ஆண்டின் பொருளாதார அறிக்கை மதிப்பிட்டு இருந்த நிலையில் இந்த இலக்கை எட்ட முடியாமல் ஒட்டுமொத்த பொருளாதார வளர்ச்சி 5.6% தான் இருந்தது. வரும் நிதி ஆண்டில், அதாவது 2025-26 பொருளாதார வளர்ச்சி 6.3% இருந்து 6.8% வரை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக கூறப்பட்டு இருக்கிறது. ஆனால் அதே வேளையில் இந்தியாவை 2047க்குள் வளர்ச்சி அடைந்த இந்தியாவாக மாற்றி காட்டுவேன் என்று பிரதமர் நரேந்திர மோடி சூளுரைத்து கொண்டு மூச்சுக்கு மூச்சு பேசிக்கொண்டு இருக்கும் நிலையை அடைய வேண்டுமென்றால் இந்த வளர்ச்சி நிச்சயமாக போதாது. குறைந்தது 10 ஆண்டுகளுக்கு தொடர்ச்சியாக 8% வளர்ச்சி அடைய வேண்டும் என்று பொருளாதார நிபுணர்கள் கணித்து உள்ளனர். இந்த நிலையை அடைய வேண்டுமென்றால் தற்போது அடைந்து இருக்கும் ஒட்டுமொத்த உள்நாட்டு வளர்ச்சி, அதாவது GDP 31% இருந்து 35% உயர்த்தப்பட வேண்டும் என்றே தாக்கல் செய்யப்பட்டுள்ள ஆய்வறிக்கை கூறுகிறது. இந்த வளர்ச்சிகளை எல்லாம் அடைய தொழில்துறையில் கட்டுப்பாடுகளை எல்லாம் தளர்த்த வேண்டும். உள்நாட்டு திறனை அதிகப்படுத்த வேண்டும். நாட்டை கட்டமைக்க தனியார் பங்களிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இந்திய நடைமுறைக்கு ஏற்ற வகையில் எரிசக்திகள் உள்பட பல்வேறு ஆற்றல்களில் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்பதையே முக்கியமான 4 முன்னெடுப்புகளாக கூறப்பட்டு உள்ளது. தொழில்துறையில் பணியாளர்கள் வேலை செய்யும் நேரத்திலும் ஒரு தளர்வு வேண்டும். பெண்கள் பல்வேறு பணிகளில் வேலை பார்ப்பதற்கு இருக்கும் கட்டுப்பாடுகளை எல்லாம் தளர்த்தி எளிதாக்க வேண்டும். வேலை வாய்ப்பை அதிகரிக்க வேண்டிய அவசியத்தை வலியுறுத்திய ஆய்வறிக்கை 53% பட்டதாரிகளும் 36% முதுகலை பட்டதாரிகளும் தங்களின் படிப்புக்கேற்ற வேலையை பார்க்கவில்லை என்ற கவலை தரும் செய்தியை தெரிவித்து உள்ளது. செயற்கை நுண்ணறிவு வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் வகையில்தான் இருக்க வேண்டுமே தவிர வேலை வாய்ப்புகளுக்கு மாற்றாக இருக்கக்கூடாது என்று எச்சரித்து உள்ளது. பொது போக்குவரத்தின் பயன்பாடு நகர்ப்புறங்களில் இன்னும் அதிகரிக்கப்பட வேண்டும். இந்தியாவின் மொத்த தோல் பொருள் உற்பத்தியில் 38%மும் ஏற்றுமதியில் 47% தமிழகத்தின் பங்களிப்பு இருக்கிறது என்றும், தமிழக அரசின் இல்லம் தேடி கல்வி திட்டத்தால் மாணவர்களின் ஆற்றல், கற்றல் ஆர்வம் அதிகரித்து இருக்கிறது என்றும் ஆய்வறிக்கை பாராட்டி உள்ளது. எதிர்காலத்துக்கு விவசாயத்துறையே வெகுவாக பங்களிக்கும் என்றும் கூறப்பட்டு உள்ளது. மொத்தத்தில் இந்த ஆய்வறிக்கை நாட்டின் வளர்ச்சிக்கு வழிகாட்டும் அறிவுரை அறிக்கையாக இருக்கிறது. வளமான இந்தியாவுக்கு வழிகாட்டும் பொருளாதார ஆய்வு அறிக்கை.